வணக்கம். nerupputhamizhan. gandhikannadi திரைப்படம் எப்படி இருக்கு? kpybala நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான். பொதுவாக இசை வெளியீட்டு விழா அப்படின்னு பயங்கரமாக பேசுகின்ற திரைப்படங்கள் எல்லாம் நிறையா புசுவான மாதிரி புசுக்குன்னு போன படங்கள் தான் அதிகம். ஆனாலும் இந்த நம்ம kpybala வெளியாக இருக்கக்கூடிய gandhikannadi திரைப்படம் எப்படி இருக்கும், மாறுபட்ட தலைப்பு இருக்கே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்கிறானே, இவனுடைய திரைப்படத்தை நாமளும் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம், இந்த திரைப்படம் மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனுடைய படத்தை போட்டு தள்ளிட்டு இந்த படத்தை நல்லா இல்லைனாலும் இதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள் இருந்தது தான். ஆனால் நிதர்சனமாகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய அற்புதமாகவும் அபாரமாகவும் இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. kpybala நடிப்பு இந்த திரைப்படத்தில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கு. முதல் திரைப்படம் தான் அப்படின்னா முதல் திரைப்படம்னு சொல்லிவிடவே முடியாது. சின்ன திரையிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் முதல் திரைப்படங்கள் பெரிய அளவிற்கு அவங்களால சோபிக்க முடியல. ஆனால் இந்த சின்ன திரைன்னு சொல்லி வெள்ளித்திரைக்கு வந்து தன்னுடைய நடிப்பு, ஆட்டம் பாட்டம் அப்படின்னு எல்லாவற்றிலுமே அசத்தி இருக்கிறாரு kpybala. Bala கிட்ட இருந்து ஒரு கதாநாயகனாக நாங்கள் பாலாவை பார்க்க முடியும். ஒரு நகைச்சுவை தோற்றத்தில் வந்த பாலா இந்த அளவிற்கு ஒரு கதாநாயகனாக தன்னுடைய முதல் படத்தில் இந்த அளவிற்கு தெளிவாக தச்சுடுவமாக நடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறாரு. முதல் படத்தில் ஒரு ஒட்டடக்குச்சி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பையன் இன்றைக்கு ஒரு கிடைத்த ஒரு வாய்ப்பை முழுவதுமாக தனதாக மாற்றிக்கொண்டு இந்த திரைப்படத்தில் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். sherif இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. கிரண் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. விவேக் மெர்லின் இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சிருக்கிறாரு. பாலாவினுடைய நடனம் உண்மையில் அற்புதம். பாலாவினுடைய எமோஷன்ஸ் காட்சிகள் மிகவும் சிறப்பாகவே இருக்கு. பாலா அழுகக்கூடிய காட்சிகள் ரொம்ப அனைவரையும் அழுக வச்சிருக்கு. இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு எத்தனை கோடி கொடுத்தாலும் அழுகாம வெளியிலேயே வர முடியாது அப்படிங்கிற அளவிற்கு இந்த திரைப்படம் என்பது பேசுபொருளாக மாறியிருக்கு. balajisakthivel சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அர்ச்சனா போன்றவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் 51வது கதாநாயகியாக வந்த namita கிருஷ்ணமூர்த்தி இந்த திரைப்படத்தில் அவருக்கு சோடியாகவே, உண்மையிலேயே உண்மையான சோடியாகவே மாறியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னா, மதராசி திரைப்படத்தை விடை உண்மையிலேயே இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கு. மதராசி படம் பார்க்க வர்றவங்க டிக்கெட் கிடைக்கலன்னா வாங்க அப்படின்னு சொன்னதற்கு இந்த திரைப்படத்தை தான் நம்ம போய் முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. gandhikannadi பெயரிலும் வித்தியாசம் அற்புதம்.